இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய ஒரு நாட்டிலிருந்து வெளியேறி வந்தான். சில நாட்களுக்கு பிறகு அவனுக்கு சில கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து வேலை செய்யும் வாய்ப்பு கிட்டியது. அவனது விசுவாசத்திற்காக துன்பத்தை அனுபவித்தது எப்படி இருந்தது என்று அவனிடம் கேட்டனர். அவன் கண்களில் மிகவும் வியப்புடன், துன்பப்படுவதுதான் இயல்பான கிறிஸ்தவ வாழ்க்கை என்று நாங்கள் நினைத்தோம் என்றான். சீன நாட்டின் கியாங்சு மாநிலத்தின் கவர்னரின் மகளான கிறிஸ்டியானா ஜாய் என்ற கிறிஸ்தவ பெண்மணி தனது ஆண்டு கணக்கான, அதாவது 53 ஆண்டுகள் சுகவீனத்தின் மத்தியில் தேவன் என்னை ஏன் இவ்வளவாய் பாடுபட அனுமதிக்கிறார் என்று அவரிடம் கேட்க நான் துணிந்ததே இல்லை. நான் என்ன செய்யும்படி அவர் விரும்புகிறார் என்று மட்டுமே கேட்கிறேன் என எழுதினாள். பரிசுத்த அகஸ்டின் தீமையை செய்வதில் இன்பம் காண்பவனை விட அந்த தீமையினால் பாடுபடுகிறவனே சாலச் சிறந்தவன் என்கிறார். ரோம வரலாற்று ஆசிரியரான டாசிடஸ் ஆதி கிறிஸ்தவ இரத்த சாட்சிகளை பற்றி எழுதுகையில் அவர்களது மரணங்களோடு எல்லா விதமான ஏளனங்களும் பரிகாசங்களும் சேர்ந்து கொண்டன. மிருகங்களின் தோள்களால் சுருட்டி கட்டப்பட்ட அவர்கள் நாய்களால் கடித்து குதறப்பட்டு மடிந்தனர், அல்லது சிலுவைகளில் அறையப்பட்டனர், அல்லது இரவையே பகலாக்கத்தக்கதாக விடிய விடிய கம்பங்களில் கட்டி வைத்து எரிக்கப்பட்டனர். இந்த கண்கொள்ளாத காட்சியை காண்பதற்கு நீரோ என்ற மன்னன் தனது அரண்மனை தோட்டத்தையே வழங்கியிருந்தானாம். ஆதி கிறிஸ்தவர்களிடம் நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்ன பவுலின் வார்த்தைகள் தான் எத்தனை உண்மை. இரத்த சாட்சிகள் ஏதோ கல்யாண விருந்துக்கு போவது போல மிகுந்த சந்தோஷத்துடன் தங்கள் மரணத்தை நோக்கி சென்றதாக கூறப்படுகிறது. தங்களுக்காக கொளுத்தப்பட்ட தீயில் தங்கள் கரங்களை இட்டு ஆனந்தமாய் ஆர்ப்பரித்தனர். அவர்களது வீர தீரத்தை கண்ணார கண்ட ஒரு ஆதிகால வரலாற்று ஆசிரியர் இப்படி எழுதுகிறார். வெற்றியின் நாள் விடிந்த போது கிறிஸ்தவர்கள் தாங்கள் ஏதோ மோட்சத்துக்கு போவது போல சிறையிலிருந்து மைதானத்துக்கு ஊர்வலமாக வந்தனர். அவர்களது முகங்களில் பயம் தெரியவில்லை, ஆனந்தமே தாண்டவமாடியது என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பறவைகளில் கழுகு ஒன்று மட்டுமே தன் செட்டைகளை மடக்கி வைத்துக் கொண்டு சரியான காற்று வரும் வரை காத்திருக்கக்கூடியது.
அது தன்னை மேலே சுமந்து செல்லக்கூடிய காற்றை எதிர்பார்த்திருக்கும். அந்த காற்று வந்ததும் செட்டைகளை அடிக்காமலேயே அப்படியே காற்றில் மிதந்து உயரச் செல்லும். அப்படியே நாமும் தேவனுக்காக காத்திருக்கையில் நமது துன்பங்களையும் கடும் காற்றுகளையும் பயன்படுத்தி மேலே எழும்ப கர்த்தர் உதவுவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வேதம் கூறுகிறது. கிறிஸ்தவர்கள் உபத்திரவத்தின் நடுவிலும் களி கூற முடியும். ஏனெனில் அவர்கள் நித்தியத்தின் கண்ணோட்டத்தில் பார்ப்பவர்கள். அழுத்தங்கள் அதிகரிக்கும் போது அவர்கள் தங்களது தற்கால இக்கட்டுகளை தாண்டி பரலோகின் மகிமையை காணக்கூடியவர்கள். பாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிறைந்த எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் தற்கால துன்பங்களை லேசானதாகவும் தற்காலிகமானதாகவும் காட்டுகின்றது. பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்பிரியமானவர்களே, ஆதி கிறிஸ்தவர்கள் உபத்திரவங்களின் நடுவிலும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிப்பதை ஏதோ ஒரு பாரம் என்றோ துரதிருஷ்டம் என்றோ நினையாமல் அதை ஒரு பாக்கியமாக கருதினர். பாடுகளின் மூலமாக கிறிஸ்துவுக்கு சாட்சி பகர அவர் தங்களை பாத்திரவான்களாக எண்ணியதற்கு அது ஒரு அடையாளம் என்று நினைத்தனர். தங்களது ரட்சிப்புக்காக கிறிஸ்து எதன் வழியே கடந்து சென்றார் என்பதை அவர்கள் ஒரு காலம் மறக்கவில்லை. அவரது நிமித்தம் பாடுபடுவது சிலுவையாக அல்ல, ஒரு ஈவாக கருதப்பட்டது. நாமும் பாடுகளை பொறுமையோடு சகிப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவருடைய பிள்ளைகள் பாடுகளை ஆண்டவரை பொறுமையோடு சகிக்கக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. பொறுமையை என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுங்க ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா துன்பப்படும் போது கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே முறுமுறுக்காதபடி சபிக்காதபடி ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அவற்றை பொறுமையோடு சகித்து கர்த்தாவே பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.